ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்துருக்கோன்னா ஜவ்வாது மலை கோட்டைக்கு தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், இப்போ அந்த மலை உச்சியில் தான் ஏற போகிறோம். இங்கே பாருங்கள், வரதானே ஆரம்பத்தில் ஒரு பாதையை கண்டுபிடிச்சிட்டோம். வாங்க, இந்த பாதைக்குள்ளே தான் போனோம்.
போகும்போது ஏகப்பட்ட தடையில் வருது.
இங்கே பாருங்கள், பேக் வேறு ஊற்றிச்சு. வரதாத ரெடி பண்ணின்னுக்கிறான். பாருங்க, ஆரம்பிச்சுன்னா ஒரு கால் மணி நேரம் இருக்குமா வரதா?
ம்
கால் மணி நேரம் ஆரம்பிச்சிருக்கும். மலை அடிவாரம் தான், நான் அடிவாரத்துக்கே போகல, அதுக்காட்டி எங்களுக்கு மூச்சு மூச்சு வாங்குது.
எங்களுக்கு மூச்சு வாங்குது, ரீச் ஆகலை.
என்ன யாருன்னா ட்ராவல் பண்ணி தான் கமெண்ட் பண்ணுங்கள்,
இது வரைக்கும் யாருன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
ஷேர் பண்ணி விடுங்க.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் அட்வென்ச் சிவாவோட சிவாவோட ஃப்ரெண்டு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜம்னாமுத்தூர் கோட்டை.
ஜமுனாமுத்தூர் கோட்டை
இப்போ பண்ணாங்க இப்படி ஒரு கோட்டை இருக்குன்றது தெரிஞ்சு வீடியோ வரும் பாருங்க.
பண்ணிட்டோம். பாருங்கள், அந்த தாத்தா வழி சொன்னார், அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அந்த புளிய மரத்தாண்டே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், அந்த புளிய மரம் இங்கே தான். அப்புறம் ஊற்று ஏதோ வட்ட ஊற்றுக்குதுன்னு சொல்லியிருந்தார் தாத்தா. வட்டமா ஆ சாமி கோயில் இங்கே தான் இருக்குங்க. வருதா சாமி கோயில் பாரு,
அப்படிங்கிறாங்க
ஸ்டார்டிங்கு தாங்க சாமி கோயில் இருப்பாருங்க.
புளியா மரம்.
இதான் புளிய மரம் தாத்தா சொன்னார். வரதானா ஆஹா கால் மணி நேரம் வந்துருப்போம். அதுக்காட்டி அவன் தண்ணி தான் கட்டுச்சு, தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டான். வாங்க இன்னும் போகலாம்.
Let's go.
இப்போ தான் மலை அடி வாரத்துக்கே வந்துருக்குறோம், இன்னும் வரலையா?
இன்னும் வரல வரல.
நடந்து போனோம். வாங்க, உங்களுக்கு அட்வென்ச்சர் காத்திருக்கு, வெயிட் பண்ணி பாருங்கள் வீடியோவை. இங்கே பாருங்கள், ஊற்று பாருங்கள், மலை ஊற்று பாருங்க.
அந்த ஊத்துல போகிறது நாங்கள் காலைல
மலையிலேருந்து அங்கே பாருங்க, உச்சி மலையிலேருந்து தண்ணி எப்படி வருது பாருங்க, ஊற்றி எடுத்து. இங்கே பாருங்க, ஆலமரம், பனைமரம்,
நடுவில் வழியில் கேமராவை பிடிச்சிட்டு நடக்க முடியல. அதனால தான் நாங்கள் வந்து பாதி பாதியாக வந்து எடுத்து போடுறோம்.
நடக்க பாதி பாதி எடுத்துட்டு இருக்கோம்.
ஏன்னா நாங்கள் ஏறுறதே வந்து இப்படி ஏறுற மாதிரி இருக்கு. இப்படி லெவலாக ஏறுற மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
நெட்டங்க ஏன் இருக்கோம். மலையிலேருந்து வர ஊற்று பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, ஊற்று மலையிலேருந்து வந்துட்டு இருக்கு பாருங்க.
மூச்சு ரொம்ப வாங்குதுங்க. காலைல ஆரம்பித்தோம், ஒம்பது பத்து மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். மணி ஒன்றரை, நீ ஏறிட்டு தான் இருக்கும்.
அது ரொம்ப தூரம் பார்க்குது. ஒரு நாளா?
வெள்ளம் அப்போ மழை பெஞ்சா அவ்வளோ வெள்ளம் இதில் வரும்.
வா வா வா, அப்படியே எடுத்துட்டே வா. இன்னும் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? சில ஏரி, சில பேர் பாலம் மாதிரி இருக்குது. ஆ கோட்டை கோட்டையை கண்டுபிடிக்கிறோம். ஆமாம். ம் அவ்வளோதான். ம் அஞ்சு கொஞ்சம் முன்ன போய் பார்த்தேன்னு வந்துட்டு.
இதை பார்த்து நான் உனக்கு காட்டணும்னு வந்தேன்.
ஆ
கொய்யா மரத்தை உனக்கு காட்டணும்னு தானே வந்தேன்.
ம் இது அந்த சைடில் இது கோட்டை இது என்ன
கீழே இருக்குது போய் போய்
எந்த வழியா?
சரி, கொய்யா மரம்
ம் என்ன ஒரு அதிசயம். ஆ
மலைக்கு மேலே பார்த்தியா எவ்வளோ பெருசாக இருக்குது அந்த மரம் மட்டுமே.
ஆ
தோப்பே இருக்குது இங்கே.
இந்த இடத்த ஞாபகம் வச்சுக்கோ.
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாறையை எப்படி உடச்சிக்கிறாங்க பாருங்க. பாறையெல்லாம் எப்படி உடச்சிக்கிறாங்க பாருங்க. பாருங்க எவ்வளோ பனி பெய்யுது பாருங்க. எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு பனி பெய்யுது. நல்லா பாருங்களேன், சரியான குளிர் பாருங்க. எவ்வளோ அட்வென்ச்சராக இருக்குது பாருங்க.
ம் இது
குளம் இதான்.
கோட்டை கிட்ட வந்துட்டோமா அப்போ?
ம் ம் ஊத்து குளம்.
சொல்லிடுறா.
ஏய் இதான் தாமரை குளம்டா, நம்ம இப்போ பார்த்தோமே வீடியோவில்.
ம் அதுக்கு மேலே தான் போகணுமா?
இதான் போல. ம் இங்கே பாருங்க, சுனை ஊற்று. இந்த ஒரு வார்த்தா,
ம் அதான்டா.
இங்கே ஒரு வார்த்தா எப்படி தொலை போட்டுக்கிறானுங்கன்னு அந்த காலத்துல.
ம்
செம சைனிங்காக இருக்க போகுது.
ம்
பார்த்தோம்
மாங்காய் மரம் தானே அது?
பாருங்க எப்படி இந்த பாறையை பொழந்துக்கிறாங்க பாருங்க. இந்த பாறையை எப்படி பொழந்துக்கிறாங்க பாருங்க. பாருங்க, இதையும் பொழந்துக்கிறாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் வியூ பாயிண்ட் பாருங்க.
பாருங்க, இந்த ஒரு நீர் ஊத்து
செவுரு மாதிரி இருக்குது கீழே.
வருதா, வழி வருதா? அது
ஐயா வந்துட்டோமா?
கோட்டைக்கு வந்துட்டோம் வருதா, கோட்டைக்கு வந்துட்டோம். வாடா வாடா வாடா,
வா, வந்ததுக்கு பலன்.
பலன் கச்சிச்சுடா. சா இதுடா பள்ளிவாசல்டா. மக்களே பாருங்க பள்ளிவாசல். இதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் தெரியுமா இந்த இடத்துக்கு.
ஒன்பது மணி நேரம், ஒன்பது இல்லை பத்து மணி நேரம்.
ஒன்பது ஒன்பது பத்து மணி நேரம் பத்து மணி நேரம் ட்ராவல் பண்ணிக்கிறோம் காட்டுக்குள்ளேயே. என்ஜாய் your life. காட்டுக்குள்ளேயே பத்து மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துக்கு வரத்துக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் தெரியுமா. இங்கே பாருங்க, எனக்கு எவ்வளோ எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப நான் பூரிச்சு போயிட்டேன். சந்தோஷமா இருக்கேன். எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குன்னு எனக்கே தெரியல, அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். இங்கே பாருங்க தூணை பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குது. வர்தனை பாருங்க, வருதா சாலை, வருதா சாலை.
ஆ வா, உள்ள போய் பார்ப்போம்.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வா வருதா,
ஆ நீ கூட போ. நீ
இப்படி வருதா, கரெக்டாக எத்தனை மேலே பாரு வருதா எப்படி இருக்குதுன்னு. இதா இதான் வருதா தூணு கேட்டு, புரியுதா? இதில் கேட்டு வச்சுட்டு இந்த கல் பெருசாக கட்டியே முட்டு விட்டுருவாங்க. இந்த பாரு வருதா வழி. வா வருதா, வா வருதா, ஆறு வருதா.
ஆமாத்தை பத்தியா உள்ள ஆமாரம் அது.
ம் ம்
ஏன்னா அது இருக்கிற நிலமை ஒரு பொசிஷனா இல்லை பாத்தியா? எல்லாம் வேர்லாம் இறங்கி அந்த கல்லெல்லாம் பேஸ்மெண்ட்டை வீக் பண்ணி வச்சுக்குது. கரெக்டாக அடிக்காது. இப்போ ஆல்ரெடி இதுவும் வழி பார்த்தா போது கல் சரிஞ்சு கொண்டு தெரியுதா?
ம்
வா வா இங்க வா. இப்போ ஆல்ரெடி அவன் பத்து தூங்கிறான் போது தெரியுதா?
ம் சின்னதுரை சின்னதுரை இந்த வீடியோ பார்த்தனா லைக் பண்ணிட்டேண்ணா. நான் இந்த கஷ்டம் உனக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு ஒரு தூண்களிலையும் வந்து டிசைனாக பாருங்க. அந்த காலத்துலேயே இங்க பாருங்க.
மேலே போகிற வீக் ஆகிது பாயிண்ட்டு. இங்கே வா இங்கே வரதான் இங்கே வா. எத்தனை செட் கவர் பண்ணா தூணை எதுவும் தொடாத, தூணை ஊந்துரும்.
ஒரு நிமிஷம்.
தெரியுதா இல்லைடா? இல்லை லைட் வச்சுக்கிறியா? ம் இங்கே தூண்லாம் வீக் ஆகி தெரியுதா?
ம்
இது தூணுக்கு மேலே மரம் முளைஞ்சி முளைஞ்சி வீக் ஆகிக்குது.
ம்
என் துணி டச் மட்டும் பண்ணிக்கிறாங்க. ஆல்ரெடி இங்கெல்லாம் உடஞ்சி ஊந்துக்குது. செம. ரைட். அதான் மீன் சின்ன மரம். அது பெயிண்ட் அடிக்கிறான் பார்த்தியா, அவன் வேற லெவலு மீன் சின்னத்துக்கு. தெரியுதா?
ம்
செதுக்கி வச்சுட்டு போயிடறான் பாரு. எவ்வளோ வருது அந்த காலத்துல அந்த கண்ணார இது பொம்மை தெரியுதா?
ம்
எப்படி டிஸ்டி பொம்மை மாரி ரெடி பண்ணிக்கிறாங்க. கீழே பாரு, இங்கே பாரு. வா இங்கே வா. பாம்பு சின்னம் இருக்கும்டா. காணா இந்த பாரு, இதெல்லாம் எடுத்துக்கோ.
ம்
பாம்பு சின்னம் இருக்கும். பாம்பு சின்னம். ஏய் இதை பார்த்தவன் இப்போதான் இதை வந்து போன மாதிரியே தெரியல, அவிச்சு வச்சுக்கிற மாதிரி இருக்குது.
ம்
பேபர் ஃபுல்லாக இது ஃபுல்லாக இந்த சுண்ணாம்பு சுண்ணாம்பு எல்லாமே சுண்ணாம்பு தான்.
ம்
சுண்ணாம்புல நிற்கிது இந்த கல் எல்லாம் சுண்ணாம்பு.
இந்த சேரு சுண்ண இன்னும் வேறு எதனா ஆராய்ச்சி பண்ணுப்பா.
மேலே அப்படியே ஜூம் பண்ணி பாரு, மேலே அடி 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 இந்த கவர் பண்ணு. இங்கே நின்று போ.
அப்படியே சுற்றி சுற்றி கவர் பண்ணுவா. அதுதான்
ம்.
செம்ம சந்தோஷமா இருக்கிறேன். நீ ஏன் நம்மளதுல இங்கே கோட்டை இருக்குதுன்ட்டு.
நானே வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
மாமா தான் வந்தா வெளிக்கிட்டா வந்தது மாமா தான். தெரியுமா? இங்க பாருங்க கோட்டையை பாருங்க, கோட்டையை பாருங்க. ஜவ்வாது மலை, ஜவ்வாது மலை கோட்டை. யாருக்கும் சில பேருக்கு தெரியாது அதிகமா. இது எந்த அளவுக்குலாம் கண்டுபிடிச்சு வந்திருக்கு தெரியுமா? கஷ்டம். பத்து மணி நேரம் டிராவல். இங்க பாரு வந்தா கதவுக்கு மேலே எவ்வளோ பேர் ஓட்டை போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
கீழே இது அந்த கதவு மூட்டு குறுக்க வச்சிருக்கு கட்டை. அது மாதிரி முன்னாடி அதே மாதிரி ஹோல்ஸ். வா வா இங்க வா. அந்த வாடா. இந்த அப்படியே இதை கவர் பண்ணு. அப்படியே ஃபுல் ஆ அப்படி தாங்க இருக்கும். வா மேலே ஏறுவோம். பார்த்து இதையும் டச் பண்ணாமல் ஏறி வரணும். சுந்தர் இதெல்லாம் பட்டை தீட்டி வச்சுருக்காங்கடா.
பாம்பு சின்ன சொன்னியே.
ஆ அது பாரு, இது பாரு வந்தா. வா வா இங்கே வா. தெரியுதா? கரெக்டாக தெரியுதா? கிளியரா? பாம்பு சின்ன பாருங்க. பாம்பு ஓகே. இது இதுன்னு அர்த்தம் தெரியல. வரதா இந்த டச் பண்ண கரெக்டாக கொஞ்சம் கிளியர் ஆகிடும். வா. மாடம் மாடம் மேலே அப்படியே கவர் பண்ணுறாங்க. கோட்டையிலே மிச்சம் இருக்கிற இடம் பார்த்தா இதான். புரியுதா?
ம்.
லைட் வா, ரொம்ப தூரம் போகுது பொழுதுயா.
இல்லை எதனா புதையல் இதில் வச்சுக்கிறானுங்களா?
பதில் இல்லை, கட்டை. இப்போ கதவு மூட்டு இந்த கட்டையை குறுக்கி ஏற்றி வச்சிருவாங்க. அதில் எவனா வந்தாலும் உடைக்க முடியாது.
ம்.
எந்த அளவுக்கு பார்த்தியா? மெயின் என்ட்ரன்ஸே இதான். நம்ம இதை விட்டு செவுரில் குதிச்சு வந்துடும் போய்.
வழியே தான் போகுது இல்லை?
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா, அப்படி அந்த காலத்தில் ராஜா வந்த குதிரை வைத்தடம் இதான். குதிரையில் தான் எல்லாம் மேலே வருவாங்க. அந்த வைப்பாதையில போயிட்டுருக்கோம். வாங்க போ. பாருங்க, எல்லாம் குதிரை வைத்தடம் தான். இது மட்டுமே. இது ஃபுல்லாக யூஸ் பண்ணாமல் விட்டதுனால அப்படியே மரம் முளைஞ்சி வேஸ்ட்டாக போச்சு. வாங்க பார்த்துட்டா என்ட்ரன்ஸ் எப்படி கூட காட்டு. ஒவ்வொரு அப்படியே வாங்க. கல்லெல்லாம் எப்படி போயிடுச்சு. இது பொக்கிஷம் வருதா?
ம்.
இதெல்லாம் பழைய இப்போ இப்போ நகரம் பார்த்தியா? இது இது தான் சாலை. இதுதான் சாலை. ராஜா காலத்துல எல்லாம் இங்க தான் படிப்பு சொல்லி கொடுத்துருவாங்க. இதுதான் சாலை. வாங்க. ஆ அப்படியே கல் வச்சு தர போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக ஒரு இடிஞ்சு சாதாரண ஃபுல்லாக இடிஞ்சிச்சு. இவ்வளோதான். அப்பவே எந்த அளவுக்கு சிவன் சாமி செதுக்கிறாங்க தெரியுதா?
பார்த்து பார்த்து எடுத்தேன் அதை.
இது செதுக்கிறாங்க தெரியுதா? இது செதுக்கிறாங்க. இது நந்தி
ம்.
வேற லெவல் வருதா? நான்லாம் எதிர் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு உள்ள இருக்குன்ட்டு. அணில் எந்த அளவுக்கு வேற லெவல் பண்ணிருக்கோம். இப்படி வந்து இப்படி போன போகுது மேல.